அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக எங்களுடைய பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசு தற்பொழுது அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் அனைவரும் தமிழில் கையெழுத்திட கையெழுத்திட வேண்டும் என்றும், மேலும் பொதுமக்கள் தரும் மனுக்கள் மீது உரிய முறையில் பரிசீலனை செய்து தமிழிலேயே பதில் மனு கையொப்பமிட்டு அனுப்ப வேண்டும் என்றும் அரசாணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் மத்திய மாநில அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் ஊழியர்களில் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வை வைப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கு உரிய முக்கியத்துவம் கிடைக்க கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, மேலும் கடந்த கொரோனா காலகட்டத்தில் ரயில்வேயில் மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டண சலுகை நிறுத்தி வைக்க வைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. இதை பல முறை நமது அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக சமூக வலைதளங்கள் மற்றும் யூடியூப் போன்ற சேனல்களிலே நாம் பதிவிட்டு குறிப்பிட்டு வந்திருக்கின்றோம் என்பதை கருத்தில் கொண்டு, மேலும் தற்பொழுது அதற்கான மூத்த குடிமக்களுக்கான சலுகை கட்டணத்தை தற்பொழுது மத்திய அரசு அறிவித்துள்ளதை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வரவே வரவேற்று வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் ஏழை எளிய மக்கள் அதிகமாக கூடுதலாக சுமை எடுத்து சென்றால், அதாவது நாற்பது கிலோவுக்கு மேல் இரண்டாம் இரண்டாம் வகுப்பு படுக்கை வசதி கொண்ட பெட்டியில் நாற்பது கிலோவுக்கு மேல் எடுத்து சென்றால் ஒன்றரை மடங்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படும் என்கின்ற கோரிக்கையை உரிய முறையில் பரிசீலனை செய்து கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். மேலும் தற்பொழுது ஆங்கில வழி ஆங்கில வழி ஆங்கில வழியில் பயிலும் மாணவர்களுக்கு, அதாவது சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் ஆங்கில வழியில் படிக்கும் மாணவர்களின் புத்தக தலைப்புகளை மாற்றிய ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா அரசை அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக வன்மையாக கண்டிப்பதோடு மட்டும் மட்டுமல்லாமல் அந்த புத்தக தலைப்பில் முருகன், சாத்தூர், கணித பிரகாஷ், ஏல் யோகா, பூர்வி என அடிப்படை அறிவற்றது மட்டுமல்லாமல் நமது நாட்டின் பன்முகத்தன்மையை சிதைக்கும் வகையில் இந்தி கலாச்சார திணிப்பை ஏற்படுத்தும் ஆர்எஸ்எஸ் தலைமையிலான பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா அரசை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இதனை என்சிஇஆர்டி எனப்படும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் இதை உரிய முறையில் பரிசீலனை செய்து இந்த இந்தி திணிப்பை திரும்ப பெற வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.